கொடைக்கானல் குணா குகை சுற்றுலா தலத்தில் 500 ரூபாய் நோட்டுக்கட்டை தூக்கி சென்று மரத்தின் உச்சியில் அமர்ந்த குரங்கு ஒன்று 500 ரூபாய் நோட்டுகளை ஒன்றன் பின் ஒன்றாக கீழே தூக்கி வீசப்பட்ட வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இதுபோன்று மிரட்டும் குரங்குகளால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானலில் உள்ள முக்கிய சுற்றுலா தலமாக உள்ள குணா குகை அனைவரையும் கவரும் இடமாகவும் இருப்பதால் மற்ற சுற்றுலா தலங்களை விட இந்த சுற்றுலா தலத்திற்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த குணா குகை சுற்றுலா தலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் கைப்பைகளையும் உணவுப் பொருட்களையும் கடந்த சில தினங்களாக இப்பகுதியில் உள்ள குரங்குகள் பறித்து செல்வது வாடிக்கையாக உள்ளது. இதனையடுத்து இந்த சுற்றுலா தலத்திற்கு வந்திருந்த கர்நாடக சுற்றுலா பயணியின் கைப்பையை பிடுங்கி சென்று அதிலிருந்த 500 ரூபாய் நோட்டுக்கட்டை எடுத்து மரத்தின் உச்சிக்கு சென்று ஒவ்வொரு ரூபாய் நோட்டாக ஒன்றன் பின் ஒன்றாக கீழே போட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கீழே போட்ட ரூபாய் நோட்டுகளை கர்நாடகா சுற்றுலா பயணிகள் சேகரித்து 500 ரூபாய் நோட்டுக்கட்டினை மீட்டனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி இப்பகுதியில் உள்ள குரங்குகளை பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு சென்றுவிட வேண்டும் என சுற்றுலா பயணிகளிடையே வேண்டுகோள் எழுந்துள்ளது.